சின்ன பொண்ணு, சும்மா சொல்லக்கூடாதுன்னா கொடைக்கானல் கொடைக்கானல் தான். பாரா, என்ன அழகா குளிரா நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாக்கா, வாங்கண்ணா, நம்ம பார்க்க வேண்டிய இடம் எவ்வளவோ இருக்கு தெரியுமா?
ஏக்கா, ஃபோனை மறக்காம சார்ஜர் போட்டு வச்சுடுங்க. நம்ம இனி வெளியெல்லாம் நிறைய இடத்துக்கு போகணும்னு சொல்லியாவ இல்லையா? எல்லா இடத்துலயும் போட்டோ எடுக்கணும் இல்லையாக்கா? ம் சரி லட்சுமி. பாத்தியா சின்ன பொண்ணு, ரெண்டு கதையையும்? ஃபோனை சார்ஜர் போட்டு வச்சிருக்கணுமா?
அவளும் பெண்தானே, அவளுக்கும் அச்சம் நாணம் பகிர்ப்பு மடம் எல்லாம் இருக்கதானே செய்யும். ஆ, எடுத்துட்டு போட்டு. வீட்டில் தான் சும்மா ரூமுக்குள்ள கிடப்பாவ. இங்கேயாவது வந்து வெளியெல்லாம் சுற்றி பார்ப்போம் எடுப்போம்னு சொல்லிட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காவ பாரு.
சின்ன பொண்ணு.
என்ன ராணி அக்கா?
என்னம்மா, கொஞ்ச நேரமாவே உமாவை காணல, எங்க போனா? அவ எங்க போயிருப்பா? செல்வாவை தான் தேடி போயிருப்பா. வேற எங்கக்கா போயிருப்பா?
ஆமாக்கா, வந்த நேரத்துல இருந்தே கீதாவும் செல்வாவும் சுத்திட்டு திரியாவன்னு சொல்லிட்டு அவ ஒரே டென்ஷன்ல உமா சுத்திட்டு திரியா.
அப்படியா? இல்ல காணலையே. இல்லடா எப்பவும் சேர்ந்தே தானே இருப்பா. காணாத்தனதாம்மா கேட்டேன். நூறு ஆயுசு. வா உமா. என்ன இழுவ, பாத்தியா? பார்த்தேன்க்கா, பார்த்தேன் பார்த்தேன். போய் பேசிட்டு எடுத்துட்டு தான் வாரேன். பரவாயில்லக்கா, அவங்க ரூமெல்லாம் ரொம்ப பெருசா ரெண்டு பெட்டு. நம்மளாம் ஒரு பெட்ல தள்ளிட்டாவ்ளே. அத்தாங்க இருக்கியாவ்ளா? ஆமாக்கா, அத்தான் சொல்லியாவ இப்பதான் நிம்மதியா இருக்கேனே. ஏனோ இப்பதான் நிம்மதியா இருக்குது? ஏன் வீட்டுல எல்லாம் இருக்கும்போது நிம்மதி இல்லாமலா இருந்தவ? என் விடு வசந்தி, சும்மா ஏதாவது பேசி சிரிச்சிருப்பாவ. அதை கேட்டுட்டு இவ வந்து சொல்லியான்னு நீ அதை கேட்டுட்டு சண்டைக்கு போயிடாத. அந்த மனுஷன் சொல்லிட்டு கிடக்கட்டு. சின்ன பொண்ணு, என் ஃபோன் லாக் ஆகிட்டுன்னு சொன்னேன் இல்லையானா, எடுத்து கூட.
கொஞ்ச நேரம் படுக்க விடுங்கம்மா. ஃபுல்லா ஃபோனை பாரு, அதை பாரு, இதை பாருன்னு. நான் என் பிள்ளையே பார்க்கல.
பிள்ளையெல்லாம் ஆனந்தம் பூங்கொடி இருந்தவளையம்மா அந்த ரூம்ல சேர்ந்துதான் எல்லாரும் இருக்கியாவ. நான் போய் பார்த்துக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிக்கா, சரி, இருக்கட்டு இருக்கட்டு.
ஊர்ல இதே நேரம் இருந்திருந்தோம்னா காலையில மீன் வாங்க போறது, சமைக்கிறது, எடிக்கிறது, சாப்பிடியது, குளிச்சியது, தின்னியது, உறங்கியது, இந்த மாதிரியே போயிட்டு இருந்தில்ல லட்சுமி. இங்க வந்து ஒரு வேலையும் செய்யாதானே ஒரு மாதிரி இருக்கு. அனியக்கா. என்னம்மா? இப்படியே ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா அழகா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துட்டு வந்திருக்கலாம். இந்த ரூமுக்குள்ள வச்சே சமைச்சிருக்கலாமே.
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருங்க. 24 மணி நேரமா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
போன அப்புறம் நீ என்னதான் சொன்னாலும் எனக்கு கோபமே வராது. சொல்லு, எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்லு.
என்னக்கா எழும்பிட்டிய?
அதான் ஃபோன் லாக் ஆகிட்டுன்னு சொன்னேன் இல்லையா? உங்ககிட்ட எல்லாம் சொன்னா நீங்கள் யாரும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் இவியெல்லாம் பார்த்து சொல்லி ஃபோன் லாக் எடுத்துக்கிட்டு வரேன். வாங்கக்கா, அத்தான் சும்மா தான் இருந்தாவ. ஆ சரி உமா, நீ வரியா எப்படி? வேண்டாம் வேண்டாம், நீங்களே போங்க. போகும்போது உங்க கொழுந்தனார் அங்க இருக்கியானான்னு மட்டும் ஒரு எட்டு பார்த்துக்கிட்டு வந்துருங்கனக்கா. ம் சரி உமா.
உனக்கு உன் பிரச்சனை. என்னத்த பண்ணியதுக்கா? எங்க போனாலும் இந்த சிலிப்பியும் கூடவே சிலிப்பிக்கிட்டு வாரா. என்னத்த பண்ண, என் நேரம் தானோ என்னமோ. சரி சரி, புலம்பாம இரு, நான் போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்.
வசந்தி அக்களை பத்திராக்கா, ஊர்ல இருக்கும்போதும் ஒரு நேரம் வீட்டில் இருக்காது. இங்க வந்த புறமும் ரூம்லயே இருக்குது பாருங்களா, சுத்திட்டே தெரியுது.
சின்ன பொண்ணு, இனி எப்பமா அடுத்த கிளம்பணும்?
கொஞ்ச நேரம் படுத்துட்டு எழும்புவோம்க்கா, அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். வண்டிக்கெல்லாம் ரெடியாக தான் நிற்குது.
ஆ சரி சரிம்மா.
என்ன உமா, நீ எதுவும் பேசாம அமைதியாவே இருக்கா ஏன்?
என்னத்த சின்ன பொண்ணு சொல்லதுக்கு, வீட்டில் உள்ளவன் சரியா இருந்தா வந்த இடத்துலயாவது நிம்மதியா இருக்கலாம். இவன் வேற தலைகீழ நிற்கியான், அதான் ஒரு மாதிரி இருக்கேன்.
அதெல்லாம் கண்டுக்கிடாத. பார்க்குற நேரத்தில் அஞ்சாறு அடி கொடு, அதெல்லாம் சரியாயிரும். ஆ, புரியுதா?
ம் சரி சின்ன பொண்ணு.
சும்மா அதெல்லாம் நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. டூருக்கு வந்ததே ஜாலியாக இருக்கிறது தான். ஜாலியாக சந்தோஷமா இருவுமா.
ம் சரி சின்ன பொண்ணு.
வீட்டில் இதே நேரம் இருந்தோன்னா மீனை வாங்கிட்டு வா, கடைக்கு போயிட்டு வா, அது வேணாம் இது வேணாம், வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போனே 1008 நேரம் உங்க அண்ணி வந்து தொந்தரவு பண்ணியிருப்பா. இப்போ ஆளையே காணையில பாரு செல்வா. மைனி அவங்க சும்மாவா இருக்கக்கூடிய ஆளு? எல்லாரும் சோம்பேறி மாதிரி ரெஸ்ட் எடுப்பாவ. மைனி அப்படி கிடையாதுல்ல அண்ணே, அவங்க எப்பவும் ஆக்டிவா இப்போ எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாவ பாருங்க.
இங்க வந்த பிறகுல என் பொண்டாட்டிய ரூம் கிடைச்சிருக்கு வான்னு கூப்பிட மட்டும்தான் நான் அவளை பார்த்தேன். மற்ற நேரம் நானும் அவளை பார்க்கற கையில ஒருத்தரையும் பிடிச்ச முடியல பாரு.
அவியல் என்ன சொல்றதுக்கு, கூட இருந்த ஆனந்தியா அரவிந்தையும் பாரு, 2 நிமிஷம் இருந்தானுவ. என்ன இப்ப வரேன்னு நின்றுட்டு போனான், காணா பொய்யாச்சு.
எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காவ. நம்ம மூணு தான் ரூம்ல அடைஞ்சு கிடைக்கும்னு நினைக்கேன்.
ஆமாடே, இப்பதான் பார்த்தேன். கீதாவும் கீதால வீட்டுக்காரனும் கீழே நில கார்டன்ல எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்காவ.
வெளியே போயிடாத, உமா பார்த்தா நீ தீந்த.
அதனாலதான் எங்கேயும் போகாம நான் ரூம்லயே இருக்கேன். செல்வா சில நேரம் தேவையில்லாம உமா கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பாத்துக்க. என்னைய அதெல்லாம் சும்மா கோவம் எல்லாம் இல்ல.
ஏங்க
சொன்னேன் இல்லையா, மைந்தி மட்டும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாவனே பாருங்க, சொல்லி வா மூடல வந்தாச்சு. ஆமாவா எப்படி சும்மா இருப்பா? அவ கண்ணு எப்பவும் நாலா பக்கம் தானே பறந்துகிட்டு தெரியும்.
ஏங்க நீங்க தான் என்ன ஒரு வார்த்தை கூட புகழ்ந்து பேச மாட்டிய. என் கொழுந்தனாராவது பேசியன், அதையாவது வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருக்க இல்லாம ஆமாடோ ஆமான்னு சொல்லிட்டு. ம்
வசந்தி அக்கா, என் பொண்டாட்டி எங்க ரூம்ல இருக்காளா இல்லைங்க சுத்திட்டு தெரியலா?
ரூம்ல தான் வர்க்கீஸ் இருக்கா?
மைனியோ, உமா எங்க?
உமாவும் ரூம்ல தான் இருக்கா. நீ அதை இதஞ்சிட்டு அவள்கிட்ட எதுவும் சொல்லாத, சும்மா சும்மா கீதாட்டன்னு பேசிட்டு இருக்காத. அவ வருத்தப்படியா இல்லையா?
சும்மா மைனியோ, கீதா வந்து பியாசினாதான் பேசியது, வேற ஒன்றும் இல்லை. அவகிட்ட சும்மா ஜாலியா இருக்க சொல்லுங்க.
ம் சரி சரி. ஏங்க இந்தாங்க, இந்த ஃபோனு லாக் ஆகிட்டுங்க, ஓப்பன் பண்ணவே முடியல. இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தாங்களாம். யார் லாக் பண்ணான்னு தெரியலைங்க, சீக்கிரம் ஓப்பன் பண்ணி தாங்க.
நான் எப்படி டீ ஓப்பன் பண்ண முடியும்? ஆ
ஏதாவது பண்ணி எடுத்து ஓப்பன் பண்ணி தாங்களாம்.
செல்வா, உளி சுத்தியல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எதுக்குங்க அதெல்லாம் கேக்குறீங்க? இப்ப நான் வேலைக்கா போறிய? போனை மட்டும் ஓபன் பண்ணி தாங்களாம்.
ஃபோனை ஓப்பன் பண்ணாத வசந்தி, உள்ளிய வந்து ஃபோனுக்கு மேலே வச்சுக்கிட்டு சுத்தியல வச்சு ஒரு அடி அடிச்சு நினச்சிக்க, உடனே ஓப்பன் ஆயிரும்.
என்ன என்ன பார்த்தா என்ன நக்கலாவா தெரியுது? போனை ஓப்பன் பண்ண சொன்னா உடனே ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். பெரிய இது காட்டிட்டு இருக்காவ இது.
நீ தானட்டி ஓப்பன் பண்ணணும்னு சொன்னா சொல்லிக்கிட்டு நீயே கோவப்பட்டா என்ன நியாயமாக்கும்?
நீரெல்லாம் ஒரு மனுஷன்ட்டு மதிச்சோ மட்டும் பந்து பத்திரா என்ன சொல்லணும்?
ஐயோ கோவப்படாதீங்க, அண்ணன் சும்மா விளையாட்டுக்கு.
ஆமா, நல்ல விளையாட்டுக்கு. ம் என்னத்த ஆளைய மூஞ்சியும் சைஸையும் பாரு. ஃபோனை ஓப்பன் பண்ணதுன்னா ஃபோனை ஓப்பன் பண்ண போறாப்லாம். ம்.
நான் கரெக்டாக தான் சொன்னேன், நீ ஏன் இப்போ கோவப்பட்டுட்டு இருக்கா?
உங்களை நம்பி வந்தேன் இல்லையா, எனக்கு இது தேவைதான்.
வா போய் ரெடியாவு, அடுத்த இடத்துக்கு போகணும்.
ஆ ஆ போகலாம் போகலாம்.
என்னன்னா மைனி ஆசையோட வந்தவ இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்களே. அவளுக்கு ஒரு நினப்பு, அவளுக்கு மட்டும்தான் கிண்டல் அடிக்க தெரியும், பேச தெரியும். நாம ஒன்றும் பேசினா அவளுக்கு கோவம் வந்துடும், அதான் கோவத்துல போறா.
ஏன்னா ஊர்ல எல்லாம் இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி சிரிச்சு பேசினா பார்த்ததே இல்லை. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு எப்பவுமே இருப்பிய. நீங்க சரியான ஜாலி டைப்பு தான்.
ஆமாடே.
பேசாம அவ்வளோ கூட டூருக்கே போயிருக்கலாம் போல இருக்கு. ஒருத்தரையும் ஊருக்குள்ள காணலையே. ஒருத்தரையும் இல்லாதோன்னா நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. என்ன இவ மட்டும் தனியா இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கா? பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சேன், ஒருத்தி இருக்கா, பாவம். பாத்திமா வாங்கக்கா வாங்க. என்ன ரெண்டு நாள் ஆளே பார்க்க முடியல, வெளியே வரது கிடையாதா? வெளியே இறங்குறதுக்கே பயமா இருக்காம்மா. அதான் மறுபடியும் கொரோனா பரவுதுன்னு சொல்லியாவ இல்லையா, அதான் பயந்துவே வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஒரு கதை அறிய முடிய மாட்டேங்குது. அதான் மெதுவா வெளியே வந்தேன் பார்த்துக்கம்மா. போனவிய யாராவது ஃபோன் பண்ணாவளா எப்படி, என்ன வராவளா, எங்கெல்லாம் போனாவளா, எடுத்தாவளா, ஏதாவது கேட்டியா அறிஞ்சியா எப்படிம்மா? கீதா மட்டும் ஃபோன் பண்ணாக்கா, அவகிட்ட தான் பேசினேன். நல்லா ஜாலியா இருக்குக்கா, நீங்களும் வந்திருக்க கூடாதான்னு சொல்லிட்டு பேசிய. இப்பதான் எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, அழகா போயிருக்கலாமோ அப்படின்னு. ஆமா, அழகா நீ போயிருக்கலாம் இல்லையா, ஏன் நீ போகல? இந்த சின்ன பிள்ளைங்க கொண்டு இந்த குளிர்னான இடத்துக்கு எதுக்கு போறோம்னு நினைச்சேக்கா. இப்போ அவ்வளோ எல்லாம் போட்டோ எடுத்தெல்லாம் போடியதை பார்த்தா ஆசையா இருக்கு, அழகா போயிருக்கலாமோன்னு தோணுது பார்த்துடுங்க. சரி சரி வீடு, இனி அடுத்த வாட்டி எங்கேயாவது போகும்போது கூட போ. என்னம்மா சமையலெல்லாம் முடிஞ்சா எப்படி? ஆமாக்கா, எல்லா வேலையும் முடிஞ்சு. என்ன பியாச்சு துணைக்கு தான் ஒரு ஆள் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நீங்களும் வந்துட்டிய. மீன் கடைக்கெல்லாம் வர்றது மாதிரியே தெரியல. குழம்புக்கு என்னவோ? இன்னைக்கு மீன் கடைக்கு தான் வந்தேன். 50 ரூபாய்க்கு நெத்தலி மீன் வாங்கினேக்கா. அதான் கொஞ்சம் போல குழம்பு வச்சு கொஞ்சம் போல பொரிக்கவும் செய்தேன். அதான் இன்னைக்கு அப்படியாச்சும் சமாளிச்சாச்சு. ஆமா, முன்னாடியாவது மாங்காய் வாங்கணும், முருங்கைக்காய் வாங்கணும், தக்காளி வாங்கணும், உள்ளி வாங்கணும்னுட்டு எல்லாம் வாங்குவா. இப்போ எதுவும் வாங்கண்டாம் போல இருக்கே. ஏன் அப்படி சொல்றிய?
என்ன சும்மா வாசலையா கிடைக்குது? இல்லம்மா, கீதா தான் இல்லையே. அவ தோப்புல நீ போய் பறிச்சதை நான் பார்த்தேன் பார்த்துக்க. அதுக்காக நான் கீதா கிட்ட எல்லாம் சொல்லுவேன்னு நினைக்காத. நமக்குள்ள தெரிஞ்சது நமக்குள்ள இருக்கட்டு. நான் ஏன் அவள்கிட்ட சொல்ல மாட்டேன். சே, யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன், அவளே பார்த்திருக்காளே. இது ஒண்ணு போதும் கீதா கிட்ட சொல்லதுக்கு. ஏக்கா, நீங்க தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கேன். பறிக்க சொன்னதே கீதா தான். கீதா சொல்லி தான் நான் போய் ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு மாங்காய், கொஞ்சம் போல பச்சை மிளகெல்லாம் பறிச்சிட்டு வந்தேன்க்கா. மற்றபடி கீதாளுக தோப்புல நம்ம போக முடியுமா சொல்லுங்களா? அப்படியா? அவ சொல்லி தான் பறிச்சியோ? இல்ல, நேற்று சாயங்காலம் எல்லாம் ஃபோன் பண்ணி அக்கா தோட்டத்துக்குள்ள யாரும் போனவொன்னு பார்த்துடுங்க எடுத்துடுங்கன்னு சொன்னா. அதான் வாங்கிட்டேன்னு சொல்லிருக்கியா. சாயங்காலம் ஃபோன் பண்ணும்போது கேக்க என்னம்மா? ஐயோ கடவுளே, கேட்டு மாட்டி விட்டுருவாளோ. எதுக்குக்கா இதெல்லாம் அவகிட்ட சொல்லிக்கிட்டு? டூரு போற இடத்துல ஜாலியா இருந்துக்கிட்டு வரட்டு, வந்தப்புறம் பார்த்துக்கலாம், விடுங்க. திருட்டுத்தனமா பறிச்சதும் இல்லாம ஜாலியா இருக்கட்டும் அவ ஜாலியா. ம் ம். இருங்கக்கா, நான் உங்களுக்கு கொஞ்சம் போல மீன் குழம்பெல்லாம் தரணும்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இருங்க, மத்தியானம் சாப்பிடும்போது கொஞ்சம் போல மீன் குழம்பு தாரேன்க்கா, எடுத்துக்கிட்டு போய் சாப்பிடுங்க. என் கை பக்குவம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பரவாயில்ல, கொன்னா பாவம் தின்னா தீரும். வாங்கி தின்னும், எதுக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு? கிளவி யோசிக்க யோசிக்க. சரிம்மா, அப்ப நான் கிளம்பும்போது ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் போல வச்சுத்தா. சரியா? ஆ சரிக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.